நண்பா, என்னை வந்து பெரிய யூடியூபரா நினைக்காதீங்க, உங்க நண்பனா நினைங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நண்பா, நான் உங்க கஷ்ட காலத்துல வந்து தோள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு மோட்டிவேஷனலா வந்து பேசணும்னு நினைக்கிறேன். உங்களால முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த இடத்துல வந்து என்னால உங்களால முடியும் அப்படின்ட்டு நான் ஒரு ரெண்டு வார்த்தை உங்களுக்கு வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நண்பா. அது வந்து வாழ்க்கையில வந்து வெற்றியோ தோல்வியோ, கண்டிப்பா வெற்றியா இருந்தாலும் நான் உங்க கூட இருக்கணும், தோல்வியா இருந்தாலும் கண்டிப்பா நான் உங்க கூட இருக்கணும், சரிங்களா? கண்டிப்பா வந்து உங்களால முடியாதுன்ட்டு நீங்க என்னைக்கு நினைக்கிறீங்களோ, சொல்றேன், இந்த இடத்துல சொல்றேன், கண்டிப்பா உங்களால பெரிய ஆளாக முடியாது. நீங்க வந்து எழுந்து ஓடினா மட்டும்தான் வந்து பெரிய ஆளாக முடியும். ஆனா இப்ப டைம் பாத்தீங்கன்னா வந்து டைம் வந்து ரெண்டரை ஆகுது, மிட் நைட், சரியா? ரெண்டரை மணி ஆகுது. ஆனாலும் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னா அது என்னோட முயற்சி. நான் தூங்காம உங்களுக்கு ஒரு நல்ல வீடியோ கொடுக்கணும்ன்றது வந்து தான் இதுதான் முயற்சி, சரியா? அது வந்து ஒரு உன்னால முடியாது, உன்னால முடியாது, உனக்கு தெரியாது அப்படின்ட்டு வந்து கண்டிப்பா வந்து நினைக்காதீங்க. ஏன்னா அது வந்து என்ன தெரியுமா, மத்தவங்கள சொல்லல, சரியா? நீங்க நீங்களே உங்களை விட்டு குத்துறீங்க. அதுதான் வந்து இந்த இடத்துல சொல்ல வரேன். கண்டிப்பா வந்து உங்களால பெரிய ஆளா முடியும்னா கண்டிப்பா உங்களால பெரிய ஆளா முடியும், சத்தியமா முடியும். என்னால முடியுதுன்னா கண்டிப்பா உங்களால முடியும். தயவு செய்து உங்களை நீங்க வந்து விட்டு கொடுக்காதீங்க. எந்த காலத்துலயும் வந்து நீங்க விட்டு கொடுக்காதீங்க.